தை மாதம் பிரதோஷத்தை முன்னிட்டு துறையூர் சிவாலயங்களில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் எரகுடி, வேங்கடத்தனூர், கொப்பம்பட்டி, சிங்களாந்தபுரம் ஆகிய பகுதியில் உள்ள சிவன் ஆலயங்களில் இன்று பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் பிரதோஷ காலத்தில் துறையூர் மூங்கில் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திலும், ஆத்தூர் சாலையில் உள்ள நந்திகேஸ்வரர் ஆலயத்திலும் நந்தி தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. துறையூர் நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நந்தி தேவர் மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு காட்சி தந்தார். பின்பு தூப தீபம் காட்டப்பட்டது. நந்திகேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள உற்சவ மூர்த்தியானவர் கோவில் பிரகாரங்களை மூன்று முறை சுற்றி வலம் வந்தார். உழவார பணிகுழு சிவதொண்டர்கள் உற்சவமூர்த்தியை தோளில் சுமந்து கோயில் பிரகாரத்தை மூன்று முறை சுற்றி வலம் வந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் உற்சவருக்கு பின்னால் சென்றனர். இதில் தேவார பாடல் இசைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துறையூர், கீரம்பூர், கோவிந்தாபுரம் ஆகிய கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு சென்றனர்.